வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் அன்பு சகோதரி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து இந்த அழகான ஃப்ராக் தான் பார்க்க போகிறோம். இது செமையாக இருந்துச்சு, அதனால் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து கட் பண்ணுறது, தைக்கிறது எல்லாமே பார்க்கலாம். நாளைக்கு வந்துட்டு உங்களுக்கு அந்த நாட்டு டிசைன் சொல்லித்தரேன். இதோட மொத்த உயரம் வந்து 35, பாடி உயரம் வந்து 13 இன்ச்சு, சுற்றளவு வந்து 19, அதில் பாதி 9.5. லைனிங்கை நாலாக மடித்து போட்டுக்குங்க. இது வந்து சார்ஜர் மெட்டீரியல் எடுத்திருக்கேன். அதாவது வந்து பூனை மாதிரி இருக்கும். இது வந்து மீட்டரே 50 ரூபா தான். 9.5 இன்ச்சு சுற்றளவு, 19ல் பாதி 9.5, உயரம் வந்து 13. 13னா பார்த்துக்குங்க இப்போ எந்தளவுக்கு கொஞ்சம் குட்டையாக இருப்பாங்கன்ட்டு. ரொம்ப குட்டையான பொண்ணு தான், அதனால தான் 13. இல்லை நார்மலான ஹைட்டுன்னா வந்துட்டு 14 to 15 சரியாக இருக்கும். 9.5 வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்டாக உங்களுக்கு முழங்கால் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி போட்டுக்குங்க. 13 இன்ச் உயரம் போட்டாச்சு. இப்போ 2.75 நெக்கோட அகலம், 2.5 இன்ச்சு ஷோல்டரோட அகலம், ஆம்கோலுக்கு 6.5 போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அங்கே கார்னரில் வந்துட்டு 1.5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு சரியாக வரும். ஏன்னா சின்ன ட்ரெஸ் தான். இப்போ வந்து கீழேருந்து 1 இன்ச்சு நம்ம அது வரைக்கும் you cut போட போகிறோம். சைடில் 1 இன்ச்சு அந்தளவுக்கு நம்ம ஆம்கோல்லேருந்து வரைஞ்சி கொண்டுட்டு வர போகிறோம். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ண போகிறோம் கீழே. இப்போ வந்துட்டு ஷோல்டர் கிராஸாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஆம்கோல்லேருந்து இங்கே வந்து 1 இன்ச்சு கம்மி பண்ணி வரைஞ்சோம் இல்லையா, அங்கே கொண்டு வர போகிறோம். இந்த அளவுக்கு தைக்க போகிறோம். இப்போ மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த கார்னர் இந்த அடுத்து போட்டிருக்க மார்க்கரில் தான் நம்ம வந்து பிடிச்சி தைக்கணும். அதாவது வந்து எல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு கடைசியாக நம்ம அந்தளவுக்கு தைக்கணும். இப்போ வந்து நீங்கள் இந்த கழுத்து கட் பண்ணாமல் அப்படியே வெட்டி எடுத்துடலாம். இப்போ சைடில் அந்த 1 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அதிலேருந்து கட் பண்ணிடுங்க வளைவாக. இப்போ ஆம்கோல்லாம் கட் பண்ணிவிட்டு முன்னாடி ஆம்கோல் வந்து குடஞ்சி கட் பண்ணிடலாம். குடஞ்சி கட் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு கிராஸாக கட் பண்ணிடுங்க.
இப்போ அடையாளப்படுத்தியாச்சு. இப்போ பேக் சைடு நெக்கு மட்டும் பார்க்கலாம். ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம தைக்கும் போது கட் பண்ணிக்கலாம். 5 இன்ச்சு ரொம்ப சின்ன நெக்கு தான். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வந்து கீழே வந்து ஸ்கர்ட்டு கட் பண்ணலாம். இது வந்து பிளெயினாக இருக்கும் சாரீ மெட்டீரியலு. நான் இது சாரியாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏற்கனவே ஒரு பாதி தைச்சாச்சு. ஒரு 2 ட்ரெஸ்ஸு ஒரு சாரியில் பாதி தைச்சாச்சு. இது மீதி உள்ளது. இது வந்து உங்களுக்கு மீட்டரே 100 ரூபா தான் வரும். இது ரன்னிங்கில் தான் இருக்கும். நம்மளுடைய இஷ்டம், ஒரு டாப்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டுக்கு வேணாலும் மொத்தமாக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். இது சென்னை சில்க்ஸில் எடுத்ததுங்க. இது பிளெயினாக இருக்கும் டாப்ஸு. இது நல்லாயிருக்கும் சிந்தட்டிக்கு. அதாவது வந்து உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாது. இப்போ அதை போட்டுட்டு அந்த மே பீஸை போட்டு வரைஞ்சிட்டு அதிலேருந்து 1 இன்ச்சு மேலே ஏற்றி வரைஞ்சிக்குங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம கட் பண்ணது விரிஞ்சுக்கும் உங்களுக்கு கிராஸ் பீஸ்னால. அதனால் 1 இன்ச்சு மேலே ஏற்றி வரைஞ்சிக்குங்க, அப்போ சரியாக இருக்கும். 35 இன்ச்சு மொத்தம் உயரம், 13 போக நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 13 போக மிச்சம் 22ங்க. இப்போ நீங்கள் மேலே ஒரு ரவுண்டு வரைஞ்சோம் இல்லையா, அதுலேருந்து வச்சு 22 வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்படி வச்சு வச்சு லாஸ்ட் வரைக்கும் 22 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிடுங்க. நம்ம அப்படியே யூவாக வரைஞ்சிடலாம். இப்போ வரைஞ்சாச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு மேலே கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்கிறது, ரெண்டாவது போட்டிருக்கிறது வந்து நம்ம வச்சு வரைஞ்சது மே பீஸு. அதுக்கு மேலே 1 இன்ச்சு மேலே ஏற்றி நான் வரைஞ்சிருக்கேன். சென்டரை அடையாளப்படுத்திக்கோங்க. இப்போ கீழே கட் பண்ணலாம். இது மெட்டீரியல் நிறையவே மிச்சம் இருக்குது. ஏன்னா அந்த பாப்பா ரொம்ப குட்டை, அதனால வந்துட்டு மெட்டீரியல் நிறைய மிச்சம் இருந்தது. இப்போ கை கட் பண்ணிடலாம். கை வந்து பஃப் கை, அதாவது வந்து ரொம்ப குட்டையாக இருக்காது, உங்களுக்கு ஓரளவுக்கு இறக்கம் இருக்குது, நல்லாயிருக்கும் இந்த கை. 5.5 இன்ச்சு இறக்கம். நல்லா ஹைட்டான போகணுன்னா 8 இன்ச்சாக வைக்கணும் இந்த மாதிரி கைக்கு. அகலம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நிறைய பஃப் வேணுன்னா நல்லா அகலமாக கொடுத்துக்கோங்க. நார்மலாக போதுன்னா கம்மியாக கொடுத்துக்கோங்க. சைடில் வந்துட்டு 1.5 இன்ச் வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம்.
கீழேருந்து நல்லா சைடில் வந்து 1 இன்ச் அளவுக்கு நல்லா மேலே ஏற்றி கட் பண்ணிடுங்க. இப்போ மேலே பஃப் கைக்கு நம்ம கட் பண்ணிடலாம் வரைஞ்சது போல். சென்டராக மார்க் பண்ணிக்கோங்க, கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. விரித்து போட்டு முன்னாடி கை கட் பண்ணிடலாம். முன்னாடி கை கட் பண்ணியாச்சு, அடையாளப்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு பஃப் கை. இப்போ நெக்கு கட் பண்ணிடலாம். 5 இன்ச்சு நார்மலான ஹைட்னா 5.5 இன்ச்சுங்க. இது வந்து குட்டை பாப்பானால உங்களுக்கு வந்து 5 இன்ச்சு தாராளமாக போதும். இதுக்கு மேலே இறக்கி வச்சிங்கன்னா வந்து நெக்கு ரொம்ப லோவாயிரும், அது போட முடியாது. ரவுண்டாக கொண்டு வந்து லைட்டாக வளைச்சி விட்ருங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். லைட்டாக வளைச்சா போதும். இப்போ கட் பண்ணியாச்சு. நான் லைனிங் வச்சுருக்கேன். நான் வந்து 3 கிளாத்து கொடுத்துருக்கேங்க. அடியில் ஒரு கிளாத்து கொடுத்து 3 கொடுத்துருக்கேன். இப்போ சென்டர்லேருந்து 2 இன்ச்சு தள்ளி வச்சு இந்த மாதிரி வளைவாக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அது மேலே தையல் போட்டு அடித்து திருப்ப போகிறோம். இது கேன்வாஸ் கொடுத்து நம்ம தைக்க போகிறதில்ல, சும்மா நார்மலாக நம்ம அடித்து திருப்ப போகிறோம். அடியில் ஒரு கிளாத்து கொடுத்துருக்கேன், நடுவில் வந்துட்டு ட்ரெஸ்ஸோட கிளாத்து, அதுக்கு மேலே லைனிங்கு. ஏன் நான் வந்துட்டு சின்ன பொண்ணுங்களுக்கு வந்து கொஞ்சம், அதாவது வந்து ரொம்ப லேசான கிளாத்துனால ஜஸ்ட்டு கொஞ்சம் தான் தெரியும் உங்களுக்கு. அதனால் இது மாதிரி 3 கிளாத்து கொடுத்துட்டோன்னா கொஞ்சம் முன்னாடி திக்காக தெரியும் உங்களுக்கு, அவ்வளோவா அசிங்கமாக தெரியாது. ஏன்னா பூனை மெட்டீரியல்னால ரொம்ப கொஞ்சம் இதாக தெரியும் உங்களுக்கு. அதனால் வந்து 3 கிளாத்து கொடுத்துருக்குங்க. இல்லைன்னா உங்களுடைய விருப்பம் தான், நான் கட்டாயப்படுத்தலை. இப்படி கொடுத்தா நல்லாயிருக்குன்றதை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இப்போ வந்துட்டு தையல் போட்டாச்சு. நம்ம அதில் வந்து கட் பண்ண போகிறோம். அதை உள்ளே வந்து ஒரு கத்திரிக்கோல் போகிற அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப விட்டுறாதீங்க. பைப்பிங் வந்து ரொம்ப தின்னாக வந்துடும். அதனால் உள்ளே கத்திரிக்கோல் போகிற அளவு இருந்தால் போதும். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. அங்கங்கே கட் பண்ணி விட்டு நம்ம திருப்பி ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ நல்லா திருப்பி விட்டு ஒரு தையல் போட்டுருங்க. ஊசி வச்சு அதை வெளியில் எடுத்து விட்ருங்க, உங்களுக்கு அழகாக வந்துடும். இப்போ எடுத்தாச்சு. நம்ம அந்த எட்ஜிலே தையல் போட்டுவாங்க, அதாவது லைனிங் கிளாத் வெளியே தெரியக்கூடாது. நல்லா தேய்ச்சி விட்டு தையல் போட்டுவாங்க.
இப்போ ஃபுல்லாக அந்த ஓரத்துலேயே தையல் போட்டு வந்தாச்சு. நம்ம அடுத்துட்டு லைனிங்லாம் வச்சுட்டு பைப்பிங் வைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு அளவே மாறாதுங்க, சுத்தமாக உங்களுக்கு அளவு மாறாது, அதே அளவில் இருக்கும். இப்போ நம்ம லைனிங் வச்சதுக்கப்புறம் பைப்பிங் வைக்கலாம். கால் இன்ச்சு கொஞ்சம் கம்மியாக தள்ளி வச்சு திருப்பி வச்சு அந்த தையல் மேலேயே போட்டுவாங்க. இப்போ ஒரு சைடு அடித்தாச்சு, இன்னொரு பக்கமும் அடிச்சிடலாம். அந்த கார்னர்கிட்ட நிப்பாட்டி நல்லா வளைச்சி திருப்பிடுங்க. இப்போ நம்ம உருட்டி அடிச்சிடலாம். நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன அளவில் உருட்டுறீங்களோ அதே தான் கடைசி வரைக்கும் வரணும். பைப்பிங் அளவு வந்து மாறக்கூடாது. அப்படி மாறிச்சுன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக தைச்சிட்டு வாங்க. ஒரு சைடு கீழே வரைக்கும், அதாவது கீழே வந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி அப்படியே நிப்பாட்டி திருப்பிடுங்க. ரொம்ப ஃபுல்லாக கீழே வரைக்கும் கொண்டு போக தேவையில்ல. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். அடுத்து வந்து உள்ளே வந்து ஒரு பீஸ் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு நம்ம அது மேலே வச்சு தைக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பஃப் கை ரெடி பண்ணிடலாம். சென்டராக மார்க் பண்ணிவிட்டு லைனிங் வச்சு வச்சுருக்கேன். கீழே அடையாளப்படுத்திட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அடையாளப்படுத்துகிறீங்களோ அந்தளவுக்கு அடையாளப்படுத்திட்டு இப்போ நம்ம ஃப்ளிட்ஸ் வைக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம அடுத்து வந்து கீழே வந்து நம்ம நடுவில் வந்து அந்த பைப்பிங்கு ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம கையை தான் தைக்க போகிறோம். அதனால் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்தளவு கொடுத்தா போதும். நான் வந்து நேர் பீஸ் தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு ஓரமாக மடித்து தைச்சிட்டு அடிப்பக்கம் கொடுத்தா அது லைட்டாக இழுத்து பிடிச்சி தைங்க. அப்போ தான் நீங்கள் திருப்பி அடிக்கும் போது சுருக்கம் விழுகாது. லைட்டாக ஒரு நூல் அளவு இழுத்து பிடிச்சி தைங்க. அப்போ நீங்கள் திருப்பி அடிக்கும் போது உங்களுக்கு சுத்தமாக சுருக்கம் விழுகாமல் நீட்டாக இருக்கும். லைட்டாக மடித்து ஓடு தையல் போட்டிருக்கேன். அதை தைச்சி விட்டுட்டு நம்ம பிரித்து விட்டுறலாம். இப்போ இந்தளவுக்கு நம்ம அப்படியே மடித்து தைச்சி விட்டுறலாம்.
இப்போ ஃபுல்லாக தைச்சாச்சு. நம்ம அந்த ஓடு தையலை பிரிச்சுட்டு கீழே ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ கீழே போட்டாச்சு. இப்போ ரெண்டு கையும் நம்ம தைச்சாச்சு, சரியாக இருக்குது. இப்போ முன்னாடி நெக்கு மார்க் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு கிராஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது ஓரமாக மடித்து தைச்சிருக்கேன். அதை அப்படியே போட்டு, அதாவது வந்து சைடில் மடித்து தைக்காமல் அப்படியே போட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தைச்சிருங்க. நம்ம தைச்சி ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம சைடில் மடித்து அடிச்சுக்கலாம். மடித்து அடிச்சுட்டு அப்படியே ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் வளைவில் வந்துட்டு நீங்கள் தைங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து அந்த பாசி கொடுக்கறதுக்கு தைக்க போகிறோம். அதனால் அது இந்த சைடு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பக்கம் போகிற மாதிரி ஆம்கோல் சைடு வைக்கிற மாதிரி பார்க்காதீங்க, வச்சு தைக்காதீங்க. இந்த பக்கம் வச்சு தைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒத்தையாக போட்டிங்கன்னா போதும். அதுக்கு ரெண்டு கிளாத்து தேவையில்லை. சும்மா ஒரு சைடு மட்டும் மடிச்சு அடிச்சுட்டு அப்படியே நம்ம ஒத்தையாக போட்டுக்கலாம். ரெண்டு கிளாத்து தேவையில்லை. இப்போ மேலேருந்து அந்த நான் வந்து நாட்டுக்கு அடித்து திருப்போம் இல்லையா, அது மாதிரி அடித்து திருப்பி வச்சுருக்கேன். அதை நம்ம உள்ளே கொடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் இல்லாமல் ஓரளவுக்கு தள்ளி தள்ளி கொடுத்து அப்படியே தைச்சிட்டு வாங்க. ஏன்னா பிளெயின் டாப்புன்றதுனால கொஞ்சம் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நல்லா கிராண்டாகவும் தெரியும். அப்படியே உள்ளே கொடுத்து கொடுத்து தைச்சிட்டு வாங்க. ரொம்பவும் நெருக்கம் இல்லாமல் ரொம்பவும் தள்ளி தள்ளி இல்லாமல் நார்மலாக கொடுத்துட்டு வாங்க. இது நாட்டுக்கு அடித்து திருப்போம் இல்லையா, சேம் அதே தான். அதில் தான் நம்ம கட் பண்ணி வைக்கிறோம். ரொம்ப பட்டையாக இருக்கக்கூடாது, நார்மலாக சின்னதாக தான் இருக்கணும் உங்களுக்கு. இது எல்லாத்துலேயும் நம்ம ஒயிட் பாசி வைக்கலாம். ஏன்னா இந்த கலருக்கு ஒயிட் பாசி ரொம்ப அழகாக இருந்தது.
இப்போ அப்படியே திருப்பி நம்ம ஒரு தையல் போட்டுடலாம். இந்த சைடில் அந்த பீஸை வந்து சமமாக கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அப்படியே ஒரு தையல் போட்டுடலாம். தைச்சிட்டு வந்து கடைசியாக ஹெம்மிங் மட்டும் பண்ணி விட்ருங்க. நம்ம 2 தையல் போடுவோம். அப்படி இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் தூக்குற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா ஹெம்மிங் பண்ணி விட்ருங்க. நான் ஹெம்மிங் தான் பண்ணி விட்ருந்தேன். இப்போ அதுக்கு அமுக்க தையலுக்கு போட்டுடலாம். அந்த இதெல்லாம் தூக்கி விட்டுட்டு அமுக்க தையல் போட்டுருங்க. கழுத்தெல்லாம் லைட்டாக இழுத்து பிடிச்சிட்டு போடுங்க. போட்டுட்டு இப்போ நம்ம ஷோல்டரெல்லாம் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணி ஷோல்டருக்கு அமுக்கு தையல்லாம் போட்டுருங்க. இதுக்கு வந்து ஹெம்மிங் பண்ணிடலாம். கடைசியாக பண்ணி விட்டுருலுங்க. இப்போ இந்த மாதிரி கழுத்தோட அளவெல்லாம் மாறாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். கேன்வாஸ் எடுத்திருக்கேன். இது வந்து சைடில் வந்து நம்ம ப்ளைனாக இருக்கனால ஒரு பூ டிசைன் மாதிரி கொடுக்க போகிறோம். இதுக்கு 4.5 இன்ச்சு உயரம். நான் வரைஞ்சி நான் டிசைன் பண்ணுற மாதிரின்னு இல்லைங்க. உங்களுக்கு எது சௌகரியமோ, எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமோ அது மாதிரி கூட நீங்கள் டிசைன் பண்ணுங்கள். இது வந்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஒன்று ரொம்ப ஈஸியாக இருந்துச்சுன்னா பண்ணுங்கள். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அப்படியே கட் பண்ணிடுங்க. அதாவது வந்து ஒரு இலை மாதிரி இருக்கும். அயன் பண்ண தேவையில்ல. 2 கிளாத் அப்படியே கொடுத்து தைச்சிட்டு நம்ம பைப்பிங் வச்சிடலாம். நம்பர் போட்டுக்கோங்க சரியாக வச்சு. ஏன்னா வந்துட்டு கரெக்டாக வச்சு நீங்கள் நம்பர் போட்டுட்டு அப்படியே தைக்க ஆரம்பிங்க. 1 2 3ன்னு. இப்போ அந்த கேன்வாஸ் ஓரத்துலேயே தையல் போட்டுட்டு நான் வந்து 2 கிளாத்து கொடுத்துருக்கேன். கொஞ்சம் கிளாத் விட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் பைப்பிங் வச்சிடலாம். இப்போ பைப்பிங் வைக்கலாம். இப்போ ஒரு தையல் போட்டாச்சு. நம்ம உருட்டி தைக்கலாம். அந்த கார்னர்கிட்ட மட்டும் லைட்டாக அங்கே மட்டும் கட் பண்ணி விட்டால் போதும்.
பள்ளத்திலே போடுங்க. பைப்பிங் வந்து மேலே விழுந்துடக்கூடாது. மேலே விழுந்தால் வந்து உங்களுக்கு திக்காக ஒரு மாதிரி நல்லா இருக்காது தையல் மேலே விழுகிறது. அதனால் பள்ளத்திலே போட்டுவாங்க. இதுக்கு Black நூல் போட்டுக்கோங்க. என்ன கலர் நூல் தைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நூல் போடுங்க. நீங்கள் வந்து Green கலர் தைக்கிறீங்கன்னா அந்த நூலை போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. பிளாக்குக்கு Black கலர் நூல் போடுங்க. இப்போ அப்படியே உருட்டி அடிச்சிட்டு வந்துடலாம். இந்த முன்னாடி மட்டும் லைட்டாக வந்து மடித்து அப்படியே தைச்சிட்டுருங்க. லைட்டாக மடிச்சுட்டு அப்படியே தைச்சி விட்டுறலாம். தைச்சிட்டு இந்த உள்ளே இருக்க கிராஸ் பீஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணுமே ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீட்டாக பண்ணிடுங்க. மூணு பூ பண்ணிட்டோம். இப்போ இந்த மாதிரி வச்சு நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு ப்ளைனாக இல்லாமல் கிராண்டாக தெரியும் டாப்ஸு, அதுக்காக இந்த மாதிரி வைக்கிறது. இது உள்ளேலாம் நல்லா ஒயிட் பாசி கொடுத்து நீட்டாக பண்ணிடலாம். இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் அளவு பார்த்து ஒரே மாதிரி நம்பர் போட்ட மாதிரி கரெக்டாக வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ கையை தைக்கலாம். கையை அப்படியே பஃப் வச்சுட்டு வந்துடலாம். கையை வந்து முன்னாடி பின்னாடி பார்த்துக்கோங்க. ஷோல்ட்ரு தைச்சிட்டு அமுக்கு தையல் போட்டுருங்க. இப்போ ஃப்ளிட்ஸ் வைக்கலாம். நம்ம கட் பண்ணி விட்டது வந்து ஷோல்டருக்கு நேராக வரணும். இப்போ ஃபுல்லாக வச்சு விட்டுறலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சரியாக வந்துருச்சு. திருப்பி காமிக்கிறேன் பாருங்கள். பண்ணால் சரியாக ஒரே அளவாக வந்துருச்சு பாருங்கள். பஃப்பு அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அதில் நம்ம 2 தையல் போட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ கிராஸ் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். கீழே வந்துட்டு அந்த ஸ்கர்ட்டுக்கு கீழே வந்து நம்ம மடித்து தைக்கலாம். அந்த பிசுறு தெரியாமல் பார்டர் கொடுத்துடலாம். கிராஸ் பீஸை இழுத்து பிடிச்சி தைங்க. ஒரு தையல் போட்டேன், அப்படியே மடித்து மேலே தையல் போட்டுருங்க. மூணாக மடித்து அப்படியே தையல் போட்டுருங்க. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி ஃபுல்லாக மடித்து தைச்சிடலாம். மடித்து தைச்சிட்டு அமுக்க தையல் போட்டுருங்க. இப்போ சென்டராக மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஜாயின் பண்ணலாம். ஸ்கர்ட்டு அடையாளப்படுத்திட்டு தைக்க ஆரம்பிங்க. அதாவது வந்து கீழே நான் ஒரு அளவாக, அதாவது வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு அப்படியே மார்க் பண்ணிவிட்டு நம்ம அது மேலேயே தைக்கலாம். எப்பயுமே இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு தைங்க, அப்போ தான் வந்து சரியாக வரும். இப்போ கரெக்டாக வச்சு பார்த்தாச்சு, சரியாக வருது. அந்த ரோப் கோர்க்கிறதுக்கு மட்டும், அதாவது வந்து நாட்டு கோர்க்கிறதுக்கு மட்டும் அந்த சைடில் வந்துட்டு அந்த லூப் மாதிரி கொடுத்து நம்ம தைக்கலாம். ஏன்னா வந்து ஒரு 5 இடத்துல தைச்சிட்டிங்கன்னா அதுலேயே நம்ம நாட்டு கோர்த்துக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொடுத்து ஒரு 5 இடத்துல மட்டும் கொடுத்து தைச்சிருங்க. இப்போ 2 தையல் போட்டாச்சு. இப்போ வந்து சைடில் வந்து நம்ம 3 தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ பாசி வச்சிடலாம். போட்டு எடுத்துட்டு இது வந்து முத்து பாசி கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க, நூல்கண்டு கடையில். ஏன்னா இந்த மாதிரி பாசி பட்டன் வாங்கி வைக்கிறதுக்கு பாசி வச்சிங்கன்னா நிறைவாக இருக்கும் உங்களுக்கு. ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அழகாக இருக்கும், நிறைஞ்சிருக்கும் உங்களுக்கு. பட்டன் வச்சிங்கன்னா இது ரொம்ப காஸ்ட்லி ஆயிரும் உங்களுக்கு, அதிகமாக ரேட்டு போட்டு வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி பாசி கொடுத்துட்டிங்கன்னா அழகாக இருக்கும். இந்த பாசி 10 ரூபா தாங்க வரும்.
நல்லா மாட்டிட்டு உள்ளே கொடுத்து நல்லா அப்படியே தைச்சி குத்தி சுற்றிலும் 2-3 குத்து குத்தி விட்ருங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக தைச்சாச்சு. இப்போ முடிச்சாச்சு. நம்ம இங்கேயும் பாசி வச்சிடலாம். இப்போ ரவுண்டாக சின்ன பாசி கொடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.